He picks it up and a chance.
It's pulled off a sensational catch.
இந்த இந்தியாவுக்கும் இங்கிலாந்துக்கும் இடையான மூணாவது டெஸ்ட்டில் வந்து இருபத்தி ரெண்டு ரன்கள் வித்தியாசத்தில் இங்கிலாந்து ஜெயிச்சிருவாங்க. அதனால் வேர்ல்டு டெஸ்ட் சாம்பியன்ஷிப் ஃபைனலுக்கு போகிறதுக்கான அந்த பாயிண்ட் டேபிளில் ரெண்டாவது இடத்த இங்கிலாந்து பிடிச்சிட்டாங்க. அதாவது அந்த டெஸ்ட்டு ஜெயித்த பிறகு இப்போ என்னாச்சு அப்படின்னா, இந்த ICC என்ன பண்ணிவிட்டான், இந்த மூணாவது டெஸ்ட்டில் குறிப்பிட்ட நேரத்துக்குள்ள ஓவர் போட்டு முடிக்காததுனால சம்பளத்துலேருந்து பத்து பர்சன்ட் அபராதமும் ரெண்டு புள்ளி டிமெரிட்டும் பண்ணிட்டான். அதாவது மொத்த புள்ளியிலேருந்து ரெண்டு பாயிண்ட்டை குறைச்சி விட்டுட்டான். அதனால் என்னாச்சு அப்படின்னா, இங்கிலாந்து ரெண்டாவது இடத்துல இருந்து மூணாவது இடத்துக்கு வந்துட்டான் ரெண்டு பாயிண்ட்டை குறைச்சதுனால. இதனால் வந்து இங்கிலாந்துடைய கேப்டன் பென் ஸ்டோக்ஸ் வந்து செம்மையாக டென்ஷன் ஆகிட்டாங்க மனுஷன். ஏன்னா வந்து ரெண்டாவது இடத்துல இருந்து மூணாவது இடத்துக்கு வந்து ரெண்டு பாயிண்ட்டை பறிச்சதுனால எமோஷனல் ஆகி கத்திருக்கான். என்ன கேட்டிருக்கான் அந்த ஐசிசியை பார்த்து, ஏன்னா உங்களுக்குலாம் பொது அறிவு அப்படிங்கிறது ஒன்று இருக்கா இல்லையா? ஏன்னா ஆசிய கண்ட்ரிகள் இந்தியா, பாகிஸ்தான், வந்து பங்களாதேஷ், இந்த மாதிரி இலங்கை, இந்த மாதிரி நாடுகளுடைய கண்டிஷன் வேறு. ஏன்னா அங்கே எழுபது பர்சன்ட் ஸ்பின்னு தான் போடுவாங்க. அதனால் வந்து சீக்கிரமாக குறிப்பிட்ட நேரத்துக்குள்ளே அவங்களால வீசி முடிச்சிட முடியும். ஆனால் European countries, Australia, New Zealand, England, South Africa, இந்த மாதிரி நாடுகளில் வேகப்பந்து வீச்சு தான் எழுபது டு எண்பது பர்சன்ட் போடுவாங்க. அப்போ அதுக்கான டைம் எடுக்கத்தான் செய்யும். ஸ்பின்னுக்கும் ஃபாஸ்ட்டுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. அப்போ ரெண்டையும் நீ ஒரே அளவுகோலில் பார்த்தா என்ன அர்த்தம்? ஏசியன் கண்ட்ரிஸையும் ஐரோப்பியன் கண்ட்ரிஸையும் ஒரே அளவுகோலில் பார்த்தா என்ன அர்த்தம்? ஃபாஸ்ட்டு போடுறதுக்கு நேரம் ஆகத்தான் செய்யும். அதுக்காக வந்து சீக்கிரம் முடிக்கணுங்கிறதுக்காக நாங்கள் வந்து ஸ்பின் பவுலர்கிட்ட கொடுத்து போடு அப்படின்னு நாங்கள் சொல்ல முடியாது. சீக்கிரம் டைமுக்குள்ளே போடணும் அப்படிங்கிறதுக்காகவும் ஆடலை, ரசிகர்களும் அதை விரும்பலை. அதனால் நீங்கள் வந்து செய்கிறது எந்த விதத்துலையும் நியாயம் கிடையாது. எங்களுக்கு வந்து இந்த ரெண்டு புள்ளியை இறக்குறதுனால இந்த வேர்ல்டு டெஸ்ட் சாம்பியன்ஷிப்லேருந்து ரெண்டாவதுலேருந்து மூணாவது இடத்துக்கு போயிட்டோம். இந்த ICC வந்து இனிமேலாவது இதை முறைப்படுத்தி செய்யணும் அப்படின்னு சொல்லி காட்டமாக ஒரு அறிக்கையை விட்டுருக்காப்புல. இப்போ நான் பென் ஸ்டோக்ஸ்ட நான் கேட்குற ஒரு கேள்வி, எப்பா நீ சொல்கிறதெல்லாம் சரிதான், ஆசியன் கண்ட்ரியில் நீ சொல்கிறது எழுபது டு எண்பது பர்சன்ட் ஸ்பின்னு, நீ சொல்கிற மாதிரி நியூசிலாந்து, ஆஸ்திரேலியா, இங்கிலாந்தில் எழுபது டு எண்பது பர்சன்ட் ஃபாஸ்ட்டு போடுற, ரைட்டு, ஓகே. உன்னைய எதிர்த்து ஆடுறான் பார்த்தியா ஓ நாட்டில், அவன் என்ன பண்ணுறான், ஸ்பின்னாக போடுறான். அவன் வந்து கிட்டத்தட்ட நாலு ஃபாஸ்ட் பவுலர் வச்சு அவன் செவன்ட்டிலேருந்து எயிட்டி பர்சன்ட் ஃபாஸ்ட் பவுலிங் தான் போடுறான். அப்போ அவன் ஓ நாட்டில் கரெக்டாக குறிப்பிட்ட நேரத்துக்குள்ளே போட்டு முடிக்கிறானே, அது எப்படி ஒன்னால் போட முடியல? ஆசியன் கண்ட்ரியோடு ஓங்க நாட்டில் ஒன்றை எதிர்த்து விளையாடுறவன் கரெக்டான டயத்துக்கு ஃபாஸ்ட்டு நாலு ஃபாஸ்ட் பவுலர்களை வச்சு குறிப்பிட்ட டயத்துக்குள்ளே முடிக்கிறான், ஒன்னால் முடியலை ஏன்? அப்போ நீ சொல்கிறது வந்து சும்மா சாக்கு போக்கு சொல்கிற.
உனக்கு வந்து அந்த பாயிண்ட் டேபிளில் ரெண்டாவது இடத்துல இருந்து மூணாவது இடத்துக்கு இறங்குனதை உன்னால் தாங்க முடியல, ஏற்றுக்க முடியல. ரெண்டு பாயிண்ட் குறைச்சதை ஆடாமலேயே ரெண்டு பாயிண்ட் குறைஞ்சதை உன்னால் ஏற்றுக்க முடியல. அதனால் நீ டென்ஷனில் கத்துற. உன்னை எதிர்த்து ஆடுற நாடுலாம் கரெக்டாக விளாட்ற, உன்னால் மட்டும் முடியலைன்னா நீ வந்து உண்மையாகவே டைமை டிலே பண்ணி ஆடுறன்னு அர்த்தம். ஏன்னா அன்னைக்கு போட்டியில் அந்த மூணாவது டெஸ்ட்லாம் ரொம்ப வந்து குரூசியலாக போச்சு. இவங்க வந்து அப்படியே டிஸ்கஸ் பண்ணி டிஸ்கஸ் பண்ணி டயத்தை இழுத்துட்டாங்க. அப்போ உனக்கு செஞ்சது ICC செஞ்சது சரிதான், ரெண்டு பாயிண்ட்டை குறைச்சதும் அபராதம் போட்டதும் சரிதான், அதில் எந்த மாற்றமும் இல்லை. சும்மா இவர் கத்துறது டென்ஷனில் கத்துறதெல்லாம் நம்ம ஒரு பொருட்டாக எடுத்துக்க தேவையில்லை அப்படிங்கிறது தான் என்னுடைய கணிப்பு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் கமெண்ட் பண்ணுங்கள், குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மற்றும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.